இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இந்த மாதிரி சிக்கன் ஃப்ரை செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கு ஃபஸ்ட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ சிக்கனை வந்துட்டு நல்லா கழுவிட்டு அதை வந்து தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. கூட இந்த மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு குழம்பு மிளகாய் தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் ஹவருக்கு மேக்னேட் பண்ணி வச்சுருங்க. மினிமம் ஆஃப் அன் ஹவருக்கு மேக்னேட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஃப் அன் ஹவர் மேக்னேட் பண்ணிட்ட பிறகு ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு சிக்ஸ்டி ஃபைவ்க்கு போட்டு பரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா வந்துட்டு எல்லா சிக்கனையும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி நம்ம நார்மலாக சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்ட பிறகு சிக்கனை எல்லாத்தையும் வறுத்து எடுத்துகிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதே எண்ணெயில் வந்துட்டு நம்ம வந்துட்டு மற்ற மசாலாஸ்லாம் ரெடி பண்ண போகிறோம். ஸோ ஒரு ரெண்டு மூணுலேருந்து பட்டை, அடுத்தது வந்துட்டு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு துண்டு கிராம்பு சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப மீ பெரிய வெங்காயமாக வேணாம், மீடியம் சைஸ் இருந்தாலே போதும். அதை கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க அதே எண்ணெயில். இப்போது ஏற்கனவே நம்ம சிக்கனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு பீ டீஸ்பூன் சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, இப்போ ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மசாலாக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் மூணுமே நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துகிட்டு இப்போது ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு கரம் மசாலா வந்துட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே மசாலாக்காக நம்ம ரெடி பண்ணுறது. இப்போ இதை எல்லாத்தையுமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு அந்த மசாலாவை நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மசாலா கொதித்து அந்த தண்ணியெல்லாம் சுண்டன உடனே நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா சிக்கன்னு, அதை போட்டு நல்லா பெரட்டி எடுத்துருங்க. திருப்பி பெரட்டி எடுத்துகிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டிங்கன்னா அந்த எண்ணெய்லாம் சூப்பராக பிரிஞ்சு வந்துடுங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு கருவேப்பிலை போட்டு இறக்கிடுங்க. சூப்பரான சிக்கன் ஃப்ரை வந்து ரெடி ஆகி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.